Hi friends, welcome to spicy cooking channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா நுங்கு சர்பத் தாங்க எப்படி ரெடி பண்ண போகிறோங்கிறத பார்க்க போகிறோம். நான் ஒரு ஸ்பூன் சப்ஜா சீட்ஸ் எடுத்து ஊற வச்சுருக்கேன். பேசில் சீட்ஸ்னு கூட சொல்லுவாங்க. அதை வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டோம்னா அது ரெடி ஆயிரும். நான் பாருங்கள் நுங்கு எவ்வளோ எனக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிருக்குன்னு. தண்ணி சொல்ல தான் நான் அந்த நொங்கை வந்து ஒரு 4 நொங்கு எடுத்திருக்கேன். அதில் இருக்கிற தோலை பூரா நம்ம உரிச்சு எடுத்துக்குவோம். கத்தி யூஸ் பண்ணி தோலை எடுக்காதீங்க, சதப்புறா பாதி வீணாக போயிடும். நான் கையை யூஸ் பண்ணி தான் பாருங்கள் நான் எப்படி எடுக்கிறேன்னு. நம்ம கையில் உரிச்சோம்னா அழகாக உறிஞ்சு வந்துடும். இதை வந்து நம்ம நல்லா நைஸாக வெட்டி வச்சுக்குவோம். நைஸாக வெட்டி கொஞ்சம் வெட்டி வச்சுக்கிட்டோம்னா நம்ம அந்த சர்பத்தில் நல்லாயிருக்கும். அப்படி இல்லையா, அப்படி பிடிக்காதவங்க மிக்சியில் போட்டு ஒரு பல்ஸ் கொடுத்துக்கோங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். சில பேர் வந்து ஜீனி சேர்த்து நொங்கை மசிக்கலாம். மசிச்சிங்கன்னா சீக்கிரம் மசிச்சிரும். எனக்கு நன்னாரி சர்பத்தில் வந்து இனிப்பு இருக்கிறதுனால இப்போ நான் நொங்கை வந்து நைஸாக நான் வெட்டி வச்சுக்கிறேன். வேணுங்கிறவங்க மிக்சியில் ஒரு ஜாரில் வந்து ஒரு பல்ஸ் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து நொங்கை நைஸாக வெட்டி எடுத்துட்டேன். இப்போ எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஹாய் குட்டீஸ், welcome to spicy cooking channel. இங்கே நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, அடிக்கிற வெயிலுக்கு நொங்கு சர்பத்து தான் செய்ய போகிறோம். அதுக்கான பொருளாக பார்க்கலாமா வாங்க. சப்ஜா டேட்ஸ், நன்னாரி சர்பத், அடுத்து நம்ம மசில் வந்துருக்க நொங்கு, எலுமிச்சை பழம், உப்பு, ஐஸ் வாட்டர். இதை வச்சு நம்ம எப்படி செய்யணும்னு வாங்க பார்க்கலாம். சின்ன சீசனுக்கு மட்டும்தான் நொங்கு கடைக்கு வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ், எப்போவும் நானும் எங்கள் அம்மா தான், எங்கள் அம்மாவோட ஹெல்ப் நான் செய்வேன். இந்த மாதிரி நானே முயற்சி எடுத்து இப்போ நான் செய்கிறேன். எனக்கு இந்த சர்பத் செய்ய தெரியும். ஃபஸ்ட்டு சப்ஜா சீட்ஸ் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்த நம்ம நன்னாரி சர்பத்தை சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம மசிச்சு வச்சிருக்க நொங்கு 2 ஸ்பூன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு பிஞ்சு எடுத்துக்கலாம், ஒரு உப்பு,
இப்போது ஒரு நம்ம அரை லெமன் சேர்த்துக்கலாம்.
நம்ம
இப்போ தேவையான அளவு ஐஸ் வாட்டர்.
ஐஸ் தண்ணி. வா வா வா.
இப்போது நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நுங்கு சர்பத் ரெடி. இப்போ இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம்.
குட்டீஸ், இப்போ நான் ரெடி பண்ண நுங்கு சர்பத் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம்.
கப்பை தூக்கி குடி.
ஓ சாரி. இது நான் ரெடி, எங்கள் அம்மா ரெடி பண்ண கூட இவ்வளோ சூப்பராக இருக்காது. சூப்பராக இருக்க குட்டீஸ். நீங்களும் இந்த மாதிரி ரெடி பண்ணி பாருங்கள், ஹெல்த்தியாக இருப்பீங்க. பாய் குட்டீஸ். என் சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் மறக்காமல் இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்ருங்க. நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு ஃபோனில் மெசேஜாக வந்துடும். பாய் குட்டீஸ்.
அடிக்கிற வெயிலுக்கு பசங்களை ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க, வெளியில் விடாதீங்க. இந்த நொங்க சர்பத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.